நோய்கள் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு நிறைய பேர்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். நோய்களுடைய பேர்களை இரண்டே வகை தாங்க நோய். அந்த இரண்டு வகையான நோய்களுக்கு அடிப்படை தெரிஞ்சிருச்சுன்னா இந்த சமூகம் ஆரோக்கியமான சமூகங்க. ஒன்று வெளி நோய், உள்நோய். இந்த வெளி நோய் அப்படின்றது உணவு, காற்று, நீர். இதுதான் மனிதனுடைய அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவையான இந்த மூணு விஷயம் நம்ம ஒழுங்குபடுத்திட்டா வெளியிலேருந்து உள்ளே போகக்கூடிய உணவுலையோ காற்றுலையோ நீர்லையோ நமக்கு நோய் வர்றதை தடுத்துடலாங்க. இரண்டாவது விஷயம் உள்நோயின்னு சொல்லுவாங்க. உள்நோயின்றது கவலை, துக்கம், பயம், கோபம், கர்வம், பெருமை, பொறாமை, இதெல்லாம் உணர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ இந்த வெளிநோய் கூட நம்ம உணவை ஒழுங்குபடுத்திக்கலாம், நீரை ஒழுங்குபடுத்திக்கலாம், காற்றை ஒழுங்குபடுத்திக்கலாம், ஆரோக்கியமாக வாழ்வதற்கான சூழலை நம்ம அமைச்சுக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற பெரிய நோய் இருக்கு பாருங்க, அதை மனம் எந்த அளவுக்கு நம்ம மன மகிழ்ச்சி, நம்ம சந்தோஷம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள்லாம் கொண்டு வரும்போது உங்களுக்கு உடல் எந்த வகையிலுமே உங்களுக்கு நோய் வராது. அதுதான் உடலுக்கும் உள்ளத்துக்கும் மருத்துவம் செய்வது தான் இந்த அக்குபஞ்சரும் அடிக்கடி நான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த ரெண்டும் உடல் சரியாயிடுச்சுன்னா நோய்கள் இல்லைங்க. ஸோ இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கங்க.